வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் உடனடி வேலை வாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் லாபகரமான வேலை வாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடமிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானால் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது எழுபத்தஞ்சு, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள், உடனே விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க, இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ஐ மீன் ஒரு ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. இதுதான் ரோடு வித்து. ரோடு வித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு ஃபோட்டோ வச்சே உங்களால் கணிக்க முடியும். கீழே வந்து கபர்டு கார் பார்க்கிங் இருக்குது. ரோடு வித்து நல்லா அகலமாக தான் இருக்குது, நல்ல பெருசாக தான் இருக்குது. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. இதில் தான் ஒரு இது வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு, பாருங்கள். இது இது வந்து டோர்ஸு, கபர்டு கார் பார்க்கிங் இருக்குங்க. நீங்கள் இதில் நீங்கள் கார் நிப்பாட்டிக்கலாம். இது ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்குள்ளது. கபர்டு கார் பார்க்கிங் நான் முன்னமே சொன்ன மாதிரி இருந்தா இருக்குது. அடுக்குமாடி வங்கி ஏலம் முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, யூடிஎஸ் முந்நூற்றி இருபத்தி நாலு சதுரடி, கட்டிட பரப்பளவு எழுநூற்றி ஐம்பது சதுரடி, கோவில்பதாகை கிராமம், அம்பத்தூர் தாலுகா, சாவி பேங்க்ல இருக்குது. விலை இருபத்தொம்போது லட்சம். ஏல உயர்வு இருபது இருபதாயிரம் இருபதாயிரமாக கூட்டணும். ஏலம் தொடங்கும் தேதி முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு மூ முந்நூற்றி இருபத்தி நாலு சதுரடி, கட்டிட பரப்பளவு எண்ணூற்றி எழுநூற்றி ஐம்பது சதுரடி, கோவில்பதாகை கிராமம், அம்பத்தூர் தாலுகா, சாவி வங்கியில் இருக்குது. விலை இருபத்தொம்போது லட்சங்க. ஏல உயர்வு இருபது இருபதாயிரம் இருபதாயிரமாக கூட்டணும். ஏலம் தொடங்கும் தேதி முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணாதான் நான் ஒவ்வொரு முறையும் புது புது வீடியோ போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். அதனால தான் வந்து உங்களை என்ன பண்ண சொல்கிறேன்னா லைக் பண்ண சொல்கிறோம். மேலும் வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் இதெல்லாம் போடுறோம். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தரேன். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.